தம்பி காசு வாங்கிக்கப்பா. தம்பி தம்பி காசு இந்தா முந்நூறுரூவா போட்டுறேன். ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு வரட்டேன். செம்ம கூட்டமாக இருக்கு. என்ன ஒரு கிலோ இன்னைக்கு?
கிலோ வந்து டூ டுவெண்ட்டி.
டூ டுவெண்ட்டியா? சரி, ஒரு நூற்றி ஐம்பது ரூபா போட்டுரு.
நூற்றம்பது ஓகே.
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காப்பி சாப்பிட்டீங்களா? Right, okay. Sunday என்ன ஸ்பெஷல் உங்கள் வீட்டில்? இன்றைக்கி காலைல நான் போயிட்டு ஒரு முக்கால் கிலோ சிக்கன் வாங்கிட்டு வந்தேன். சிக்கன் வந்து இங்கே தோலோட இரநூத்தி இருபது ரூபா. நான் ஒரு நூற்றி ஐம்பது ரூபா வாங்கிட்டேன். அது என்ன முக்கால் கிலோ நூற்றி அறுபத்தஞ்சா நூற்றி அறுபத்தெண்டுவாங்க. ஓகே, வாங்கிட்டு வந்துட்டேன். அடுத்து வந்து மீன் வாங்க போனேன். நம்ம சப்ஸ்கிரைபர் கடை ரீசனபிளாக இருந்துச்சு, ரொம்ப ரொம்ப ரீசனபிள் இருந்துச்சு. ஊடா மீன் கிட்ட கூட நெருங்க முடியல, அவ்வளோ ஒரு கூட்டம் இருந்துச்சு. ஒரு கிலோ எவ்வளோப்பான்னு கேட்டேன், முந்நூறுவான்னாங்க. ரொம்ப சீப்பாக இருந்துச்சு. சரி, நம்ம தான் மீன் பிடிக்க, அவங்க சாப்பிடுவாங்க நல்லா சொல்லிட்டு ஒரு கிலோ மீன் வாங்கிட்டேன். ஸோ இன்றைக்கி முக்கால் கிலோ சிக்கன், மீன் ஒரு கிலோ வாங்கியிருக்கேன். என்ன பண்ணால் இந்த சமையல் ஆகிட்டு இருக்குது, எங்கள் ஒய்ஃப் தான் பண்ணுறாங்க. எனக்கு வந்து சிக்கன் நான் சாப்பிடுவேன், சிக்கன் கிரேவி மாதிரி பண்ண மதியானம் சாப்பாடுக்குன்னு. காலையிலேருந்து சாப்பிடவே இல்லை. அலைஞ்சி திரிஞ்சு அலைஞ்சி திரிஞ்சு அலைஞ்சி கரெக்டாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு சூர்யா குளிப்பாட்டிட்டு அவனுக்கு டிஃபன்லாம் கொடுத்துட்டு தோசை கொடுத்துட்டு மேலே வந்து உட்காரதுக்கு மணி நான் பாருங்கள் ஒன்று ஒரு மணி ஆகிடுச்சு. இன்னும் காலையிலேருந்து நான் சாப்பிட்ல. சரி, கலோரி கொஞ்சம் பேர்ன் அவுட்டும் சொல்லி அப்படியே விட்டுட்டேன். ஆக்சுவலாக காலைல சாப்பிடணுன்னாங்க. இன்றைக்கி சண்டே கடைக்கு அலையிறதுக்கே சரி, அந்த தக்காளி வாங்கிறதுக்கு வெங்காயம் வாங்கிறதுக்கு அப்புறம் கரெக்டாக இருக்குது. அதுவும் ஒரு ஒரு கறி கடையிலையா கூட்டம், கறி கடையில் கூட்டம் கம்மி, மீன் கடையில் சரியான கூட்டம். கம்னு இட்லி வியாபாரம் அதெல்லாம் பண்ணுறது, மீன் வியாபாரம் பண்ணலாம் போல இருக்குது. காசிமேடில் போய் மீன் லாட்டில் எடுத்துன்னு வந்துட்டு வேலைச்சேரியில் எடுத்தால் நல்லா சேல்ஸ் ஆகும். நேற்று வேறு சோடா வேறு குடிச்சிட்டு, லெமன் சோடா செம் சாரி சாரி சாரி. நேற்று ஒரு ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு வரப்போ செம்ம தாகம். இங்கே செக் போஸ்டாண்ட ஏரிக்கரையாண்ட அந்த ஒரு கூடை வச்சுன்னு ஒரு அம்மா கூடை வச்சுன்னு கீழே சோடா லெம் லெமன் சர்பத்தெல்லாம் வைப்பாங்க இல்லையா, லெமன் சோடா எவ்வளோமான்னு கேட்டேன். முப்பது ரூபா. நாங்கள் ஒன்று தாமா சொல்லிட்டு நல்லா கூலிங்காக லெமன் நல்லா பிழிஞ்சி உப்பு நிறைய போட்டு சோடா குடித்தேன். சூப்பராக இருந்துச்சு. இன்னும் நல்லா இன்னொன்று கூடுமா சொல்லிட்டு ரெண்டு குடிச்சேன்னா குடிக்கிறப்போ தொண்டை மாதிரி இருந்துச்சு. ஒன்றும் ஆகாதுன்னு நினச்சேன். காலைலேருந்து தலைவலி தலைவலி தும்மல் தொண்டை வலி.
தெரியுது எனக்கு இது குடித்தா கோல்டாகும் இல்லைன்ட்டு. இருந்தால் நம்மளால். ஆனால் பெப்சி கோக் குடிக்கிறதோட சோடா குடிக்கிறது எவ்வளோ பெட்டர் நினைக்கிறேன் இல்லையா? சுகர் டோட்டலாக கண்ட்ரோல் பண்ணிட்டேன். முடி நிறைய இருக்கிறதால இது வேறு முன்னாடி வந்து சுகர் டோட்டலாக ஒன்றரை மாதம் கிட்ட ஆக போகுது. சர்க்கரையை கை தொட்ட கிட்டத்தட்ட ஒன்றரை மாதம் ஆகிடுச்சு. டிராஜட்டிக்காக என் ஃபேஸ் கொஞ்சம் டல்லாக இருக்குன்னு தெரியும். ரவுண்டாக குண்டாக இருந்தது வந்து இந்த இடத்துல சிக்ஸ் எல்லாம் இறங்கி ஒன்றரை ஒன்றரை மாதத்தில் டாக்டர் சொன்னார், நீங்கள் சுகரை கட் பண்ணுங்க, ஃபிஃப்டீன் டேஸ் மேஜிக் நீங்கள் பார்க்கலான்ட்டு. ஒன்றரை மாதம் ஆகிடுச்சு சுத்தமாக. இப்போது நேற்று கூட ஃபங்க்ஷனில் போனேன், குலோப்ஜான் வச்சாங்க, பாயாசம் வச்சாங்க, கையை தொடல நான். சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி நிறைய செம்மையாக இருந்துச்சு. இந்த சனிக்கிழமை. ஸோ சாப்பாடு, சாம்பார், வத்த குழம்பு, சுண்டல், காலிஃப்ளவர், அப்பளம், ஊறுகாய், அவ்வளோ சாப்பிட்டு வந்துட்டேன். அடுத்த பக்கம் நேற்று சனிக்கிழமை இந்த ப்ரோக்ராம் பண்ண போயிருந்தேன். இந்த நம்ம நண்பர் முருகன் சார் ஒருத்தர் இருக்காருங்க, நல்லா வேறு லெவல் பிஜிபியில். அதே புதன்கிழமை வந்துச்சுன்னா டயட்டு கொஞ்சம் பார்க்காம ஒரு கட்டு கட்டிகிட்டு இருப்பேன். மட்டன் பிரியாணிலாம் எனக்கு அவ்வளோ பிடிக்கும். Chicken sixty five, chicken Manchurian, ஆஹா சிக்கன் மஞ்சூரியன் கிடையாது, என்னங்க இது, தந்தூரி, சிக்கன் தந்தூரி மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி சூப்பர் வச்சுருந்தாங்க. பார்த்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பேன், சாப்பிடல. ஒரு நாள் தியாகம் பண்ணியாச்சு, ஓடுங்க. அம்மா முருகா நல்லது ஃபேன் சுற்றிட்டு இருக்கேன். ஓகே, என்ன சமையல்னு பார்க்கலாம். இந்த ரூம் மூடி தான் வச்சுட்டேன். நம்மளுடைய நிம்மதியான ரூமாக தான் நம்மளுக்கு. படு ரூம் நல்லா இருந்துச்சுன்னா உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். பெட்டு தான் மாற்றணும். பா என்ன கமகமன்னு வாசனை வருது அப்பா.
மீன் குழம்பு.
ஓகே, இன்றைக்கி சிக்கன் ஒரு அரை கிலோ சிக்கன் கிரேவியும் கால் கிலோ சிக்கன் எடுத்து வச்சுட்டாங்க. இங்கே வந்து ஊடா மீன். ஏய் என்ன மீன் ஓடுது?
குத்திடாதீங்க.
ஒன்றும் இல்லை. இன்றைக்கி வந்து ஊடா மீன் ஒரு கிலோ வாங்கினேன், முந்நூறுரூவா. அந்த பையன் நம்ம சப்ஸ்கிரைபர் தான். சூப்பராக இருக்குது மீன்லாம். நம்மளுக்கு மீன் குழம்பு சாப்பிடாம மீன் பிடிக்காது நம்மளுக்கு. நல்ல மீன் நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்கு. ம்.
இது கலக்கி விடு. என்ன சமையல் சாமியார் வந்துச்சு, அதுக்குள்ளே ஒரு ஃபோன் வந்துச்சு, நான் போயிட்டேன். இந்த இந்த மீன் கிளியராக காமிக்கிறேன் பாருங்கள். மீன் இந்த மீன் தான் ஒரு கிலோ ஒரு கிலோ முந்நூறுரூவா. ரொம்ப ரொம்ப சீப்பாக தெரிஞ்சுது எனக்கு. நான் விலை கூட ஒன்றும் பேசலை, சொன்னோன்னு ஒரு கிலோ கொடுப்பான்ட்டேன். கிட்ட கூட போக முடியல, அவ்வளோ ஒரு கூட்டம். கிட்டே கம்ப்ளீட் ஆகட்டும், நான் காமிக்கிறேன். அதாவது கொஞ்சம் சிக்கன் எடுத்து வச்சு நைட்டுக்கோசரம் நான் குழம்பு மாதிரி பண்ணி சாப்பிட்றதுக்கு வந்து இந்த இஞ்சி பூண்டு விழுது மசாலா போட்டால் பிடிக்கும் தான். பட்டு ப்ளைனாக எங்கள் ஒய்ஃப் ஒன்று பண்ணுவாங்க. வெறும் தக்காளி, வெங்காயம், சிக்கன், மிளகாத்தூள், உப்பு, மஞ்சள்தூள் போட்டு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு ஒரு பத்து விசில் வர வைப்பாங்க, இல்லைன்னா அஞ்சு விசில் வர வைப்பாங்க. வேறு லெவலில் இருக்கும் டேஸ்ட். அது உண்மையில எனக்கு பிடிச்ச குழம்பு அது மட்டும்தான். அதை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். என்னென்னா கவுச்சி வாடை வருமானு சத்தியமாக வராது, வேறு லெவலில் இருக்கும். அது எங்கள் வீட்டு குழம்புத்தூள் நான் பண்ணுறது நீங்கள் பார்த்துருப்பீங்க, வீடியோ போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். அது செஞ்சிட்டிங்கன்னா மீன் குழம்புக்கும் நல்லாயிருக்கும், சிக்கன் குழம்புக்கும் நல்லாயிருக்கும், சிக்கன் தண்ணி குழம்புக்கும் நல்லாயிருக்கும். எப்படி முருகா சிக்கன் கிரேவி குக்கரில் பண்ணுறாங்க இன்றைக்கி. ஆனால் விசில் வைக்க மாட்டேன்ல, அப்படியே இதிலே பண்ணிவிடுவேன்.
இல்லை, விசில் வைப்பேங்க. இப்போ கொஞ்சம்
மீன் குழம்பு ஆயிடுச்சா?
ஆ ஆயிடுச்சுங்க.
மீன் குழம்பு ஆயிடுச்சு.
இந்தாங்க,
சிக்கன் கிரேவி மட்டும்தான் ஆகணும். சாப்பாடு ரசம். ஓ திக்காக இருக்குது.
மீன் ஃப்ரை பண்ண போகிறேன்.
மீன் ஃப்ரை பண்ண போகிறீங்க? நல்லா திக்காகிட்டு இருக்குது. சூப்பர். எனக்கு மீன் குழம்பு ஊற்றிப்பேன், மீன் கைத்தோடு தான் பயம். ஓகே, மிளகாத்தூள் போட்டு கலந்து வச்சு வேகணும், அவ்வளோதான். ஸோ ஒரு பக்கம் மீன் உரம் நடந்துட்டு இருக்கு. இது வந்து அரை கிலோ மீன் குழம்புல போட்டியா, அரை கிலோ மீன் இதில் போட்டியா?
என்னங்க? ஆமாங்க,
நான் அரை கிலோ அங்கே அங்கேருந்து பார்த்தோம், ஒரு கிலோ வாங்கினாலும் தரமாக இருக்குது. நல்லா வாசனை வருது. மீன் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. Chicken gravy ready. இறக்குற பெப்பர் போட்டேன்ல,
பெப்பர் இப்போ தாங்க போட்டு ஆஃப் பண்ண போகிறேன். இப்போ அவ்வளோதான்.
பார்த்து கத்திரிக்காய் உள்ளே போட்ட போகிறோம். சிக்கன் குழம்பு சிசர் குழம்பாயிடும்.
எப்படி
அவ்வளோதாங்க, ஆயிடுச்சு. வீடியோ முடிச்சிடலாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் ஊடா மீன் ஃப்ரை, சிக்கன் கிரேவி, மீன் குழம்பு, ஊடா மீன் குழம்பு. ரசம் ஆயிடுச்சா? தாளிக்கணும்.
ஆயிடுச்சுங்க, ஆயிடுச்சு.
ரசம் ஆயிடுச்சு. அவ்வளோதான் இன்றைக்கி நம்ம வீட்டில். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்ன்றதையும் சொல்லுங்கள். நம்ம வீட்டில் இன்றைக்கி இதுதான். இன்றைக்கி சிக்கனும் மீனும் தான் ஸ்பெஷல். வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
Thank you.